கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா கட்சிக்கும் வந்த நிதியை நீங்க ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு மட்டுமே எல்லா இந்தியாவில் இருக்கிற அனைத்து கட்சிகளுக்கு வந்த நிதியை விட பல மடங்கு அதிகமாக அவங்களுக்கு தான் போயிருக்கு. அரசாங்கம் தன் கையிலே இருக்கும் அதிகாரத்தை வைத்து மிரட்டி பணம் வாங்கியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டுக்கு ரைட் ஒரே நாள் நடத்துறாங்க. சில மாநிலம்லாம் விசித்திரமா இருக்கு. மகாராஷ்டிராலாம் பார்த்தா 5 கட்டத்தை தேர்தல். இவரோட டிராவல் பிளான், டூர் பிளான் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தேர்தலை வந்து அறிவிச்ச மாதிரி எங்களுக்கு தேர்தல் நெருங்க நெருங்க அரசு என்பது எதிர்கட்சியை அச்சுறுத்துறதுக்காக எலக்டோரல் பாண்ட், அதாவது இந்த தேர்தல் பத்திரத்தின் மூலமாக அரசியல் கட்சிகள் நிதி திரட்டியதை உச்சநீதிமன்றம் செல்லுபடி ஆகாது என்று அறிவித்து அதற்கு ஒரு தீர்ப்பு அளித்தார்கள். அந்த தீர்ப்பின்படி யார் யாரெல்லாம் தேர்தல் பத்திரங்களை வாங்கினார்கள், எந்தெந்த கட்சிகளுக்கு அந்த தேர்தல் பத்திரம் போய் சென்றது என்ற விவரங்களையும் இப்பொழுது உச்சநீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக வெளிவந்திருக்கிறது. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கிளியர் பேட்டர்ன் இருக்குது. அதில் என்ன பேட்டர்ன்னா, ஒரு கம்பெனியை ரேடு பண்ணுறாங்க. ரேடு பண்ண உடனேயே அந்த கம்பெனியில இருந்து பெரிய தொகை பாஜகவுக்கு நிதியாக போகிறது. ஒரு கம்பெனிக்கு கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க. அந்த கான்ட்ராக்ட் கொடுத்த உடனே அந்த கம்பெனியிலிருந்து ஒரு பெரிய தொகை நிதியை ஒரு நன்கொடையாக பாஜகவுக்கு போகிறது. அதற்கு மேலாக அந்த போட்டிருக்க கம்பெனியோட கணக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சில கம்பெனியெல்லாம் ஆரம்பிச்சு ஒரே வாரத்தில் டொனேஷன் கொடுக்குறாங்க. எந்த கம்பெனியாவது ஆரம்பிச்சு ஒரே வாரத்தில் டொனேஷன் கொடுக்குமா? ரெண்டாவது, சில கம்பெனியெல்லாம் அவங்களுடைய லாபம் சொப்பன லாபமாக இருக்கு, ஆனால் அதை விட 1000 மடங்கு மேலே, 1000 இல்லை கோடிக்கணக்கான மடங்கு மேலே நன்கொடை கொடுக்குறாங்க. சில கம்பெனியெல்லாம் டேர்ன் ஓவரோட அதிகமாக நன்கொடை கொடுக்குறாங்க. இதுல இருந்து என்ன தெளிவாக தெரிகிறது என்றால், இந்த அவர்களுடைய அமலாக்கத்துறை, வருமானத்துறை இது எல்லாத்தையும் கையில வச்சுக்கிட்டு அவர்களுக்கு இருக்கும் அதிகாரத்தை வைத்துக்கொண்டு வசூல் பண்ணார்கள். இந்த எலக்டோரல் பாண்ட் மூலமாக பாஜக வசூல் பண்ணியிருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா கட்சிக்கும் வந்த நிதியை நீங்க ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு மட்டுமே எல்லா இந்தியாவில் இருக்கிற அனைத்து கட்சிகளுக்கு வந்த நிதியை விட பல மடங்கு அதிகமாக அவங்களுக்கு தான் போயிருக்கு. இன்னும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இன்னும் அந்த ஒரு பகுதி இன்னும் முழுமையாக இன்னும் இன்ஃபர்மேஷன் கொடுக்கல. அது வந்து ஒரு பார்ட் தான் கொடுக்குறாங்க. ஒரு 2000 டிரான்சாக்ஷன் இன்னும் கொடுக்காம இருக்காங்க. நாளைக்கு கோர்ட்ல வரும்போது அந்த சீரியல் நம்பரையும் கொடுத்துருவாங்க. அந்த சீரியல் நம்பர் கொடுக்காமே இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சு. சீரியல் நம்பர் கொடுத்தோன்னே இன்னும் வெளிப்படையாக தெரியும். இதை விட ஒரு அப்பட்டமான ஒரு லஞ்ச ஊழலை சுதந்திர இந்தியாவிலே பார்த்திருக்கவே முடியாது. அரசாங்கம் தன் கையிலே இருக்கும் அதிகாரத்தை வைத்து மிரட்டி பணம் வாங்கியிருக்கிறார்கள். இல்லை அவர்களுக்கு வேண்டிய நிறுவனங்களுக்கு கான்ட்ராக்டை கொடுத்து அதிலிருந்து பங்கு வாங்கியிருக்கிறார்கள். லாபமே இல்லாத கம்பெனியெல்லாம் நன்கொடை கொடுக்கறத பார்த்தாவே வேடிக்கையா இருக்கு. டேர்ன் ஓவருக்கு விட அதிகமாக நன்கொடை கொடுக்குறாங்க, ப்ராஃபிட்டோட நன்கொடை கொடுக்குறாங்க. இது பார்க்கறதுக்கு விசித்திரமா இருக்கு. இது என்னை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றம் வெறும் இந்த டீட்டெயிலை மட்டும் வாங்கினா பத்தாது, ஒரு இண்டிபெண்ட் என்கொயரி கண்டிப்பாக ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதிகளின் குழுவின் மூலமாக இண்டிபெண்ட் என்கொயரி நடத்தி இந்த நிறுவனங்களுக்கெல்லாம் யார் முதலாளிகள், இந்த நிறுவனங்களுக்கெல்லாம் பணம் எங்கிருந்து வந்தது, எப்படி ப்ராஃபிட்டே இல்லாத கம்பெனி வந்து இந்த நன்கொடை கொடுக்குது, டேர்ன் ஓவருக்கு மேலே எப்படி நன்கொடை கொடுக்குறாங்க என்பதை அவர்கள் வந்து உண்மையை வெளியே கொண்டு வரணும். வெறும் இந்த யார் நன்கொடை கொடுத்தாங்க, யார் பெற்றுக்கொண்டார்கள் என்று நிறுத்தி விடாமல் இதில் பின்னணியையும் பார்க்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
ஸோ ஒரே நாடு ஒரே தேர்தல் கொள்கை வந்து வெற்றி அடையும் இல்லை அது எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க ஏதாவது?
இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்னை பொறுத்த வரைக்கும் பாராளுமன்ற ஜனநாயகத்துக்கு விரோதமானது. அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே நாள் ஒரே நாளில் தேர்தலை நடத்த சொல்லுங்க. இது எதுக்கு வந்து இந்த 1.5 மாதம் வந்து ஏப்ரல் 19 வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 19ஆம் தேதி ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் போலிங்கை நடத்தி ஜூன் மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் போகிறாங்க. இது முழுக்க முழுக்க பாஜக பிரதம மந்திரியுடைய டிராவல் ப்ரோக்ராம் அட்ஜஸ்ட் பண்ணி அவருடைய டிராவல் மேனேஜரை கேட்டு அவருக்கு எங்கெங்கெல்லாம் டூர் போட்டிருக்காங்கன்னு பார்த்துட்டு இந்த தேர்தல் அறிவிக்கிறாங்க. முதல்ல ஒரே நாடு ஒரே தேர்தல் எல்லாம் அறிவிக்கிறதுக்கு முன்பாக ஒரே நாடு ஒரே நாள் தேர்தல் நடத்த சொல்லுங்க.
ஒரே கட்ட தேர்தல்.
ஒரே கட்ட தேர்தல் ஒரே நாள். ஏன் இந்த நாட்டுக்கு என்ன அவ்வளவு நமக்கு அது அந்த விஞ்ஞான நமக்கு வந்து அதுக்கு நமக்கு வந்து கட்டுமான வசதி கிடையாதா? அதுக்கு வந்து நமக்கு செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் கிடையாதா? அதனால ஒரே நாளில் நடத்த முடியாதா? பாராமிலிட்டரி ஃபோர்ஸ் இருக்குது, ஸ்டேட் போலீஸ் இருக்குது, எத்தனையோ இருக்குது. ஒரே நாள் தானே தேர்தல் நடத்தணும். இது எதுக்கு இந்த 7 கட்டம்? சில மாநிலமெல்லாம் பார்த்தீங்கன்னா சரி, தமிழ்நாட்டுக்கு ரைட் ஒரே நாளில் நடத்துறாங்க. சில மாநிலம்லாம் விசித்திரமா இருக்கு. மகாராஷ்டிராலாம் பார்த்தா 5 கட்டத்தை தேர்தல், அப்புறம் பெங்காலை பார்த்தா அதுக்கு ஒரு 5 கட்ட தேர்தல். இவருக்கு எங்கெங்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணணும்னு விருப்பம் இருக்கோ இவரோட டிராவல் பிளான், டூர் பிளான் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தேர்தலை வந்து அறிவிச்ச மாதிரி எங்களுக்கு போடுது.
400 இடத்துக்கு மேல ஜெயிக்கிறேன்னு சொல்றாரு.
என்னங்க
400 இடத்துக்கு மேல ஜெயிக்கிறேன்னு சொல்றாரு. இந்த ஊழலுக்கு பிறகு என்ன நடக்கும்?
அதான், அதாவது அகண்ட பாரத்தில் வேணா 400 இடத்துக்கு மேலே ஜெயிக்கலாம். அதாவது ஈரான், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ் இதெல்லாம் சேர்த்து தான் அவங்க அகண்ட பாரத் அகண்ட பாரத்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நாட்டில் இருக்கிற பாராளுமன்ற தொகுதிகளை எல்லாம் சேர்த்துக்கிட்டு அதில் வேணா இருக்கிற கொஞ்சம் ஆயிரக்கணக்கான பாராளுமன்ற தொகுதி அந்த ஊர்ல எல்லாம் சேர்த்துக்கிட்டு வேணா இவர் ஜெயிக்கிறதுக்கு இந்த மாதிரி பகல் கனவு காணலாம். எல்லாருக்குமே தெரியும், பாஜக என்பது ஒரு ஹிந்தி இந்துத்துவ அரசியல் கட்சி. ஹிந்தி பேசாத மாநிலங்கள்னு எடுத்துட்டீங்கன்னா குஜராத்தை தவிர அவங்களுக்கு எங்கேயுமே நேரடியான செல்வாக்கு கிடையாது.
நாடு முழுக்க இந்த தகவலை கொண்டு போய் சேர்க்க முடியுமா காங்கிரஸ் கட்சியால?
கண்டிப்பா காங்கிரஸ் கட்சி கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் இருக்கு. நம்மளுடைய தொண்டர்கள் வந்து எல்லா கிராமத்திலும் இருக்கார்கள்.
சார், தமிழகத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா காங்கிரஸ் கட்சியினுடைய வலிமை எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னாக்கா கூட்டணி கட்சியை நோக்கி தான் நீங்க பயணிக்கிறீங்க தவிர தனித்து போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு ஏன் ஏற்படுத்துறீங்க?
அது அது அந்த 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 கொஸ்டின் இன்னைக்கெல்லாம் ஆன்சர் பண்ண முடியாது. இன்னைக்கு இருக்கிற பொலிட்டிக்கல் ரியாலிட்டியில கூட்டணி பலம் எல்லோருக்கும் தேவை, காங்கிரஸ் கட்சிக்கும் கண்டிப்பாக தேவை. கூட்டணி பலம் எல்லோருக்கும் தேவை என்று சொல்லும்பொழுது காங்கிரஸ் கட்சியும் கூட்டணிக்கு வலு சேர்க்கிறது. காங்கிரஸ் கட்சி கூட்டணிக்கு வலு சேர்க்கவில்லை என்று யாரும் சொல்லிவிட வேண்டாம். காங்கிரஸ் கட்சி எந்த பக்கம் இருக்கிறதோ அந்த பக்கம்தான் சிறுபான்மை மக்கள் அந்த கூட்டணியை நம்புவார்.
பாரத ஒற்றுமை யாத்திரை நிறைவடையுது சார். அதனோட இம்பாக்ட் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு காங்கிரஸ்.
பார்க்கணும். செய்தி போயிருக்குல்ல, டெய்லி போகிறோம், ஊருக்கு போய் நேரடியாக மக்களை பார்க்குறோம். அந்த மாதிரி பக்கம் பார்க்கும்போது நாங்கள் சொல்கிற செய்தி, நேற்று ராகுல் காந்தி அவர்கள் கூட ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் இந்த எலக்டோரல் பாண்டை பற்றி எடுத்து சொல்லியிருக்காரு. வேறு எந்த நாட்டிலையும் நடக்காத அளவுக்கு நேரடியாக அரசாங்கமே மிரட்டி பணம் வாங்குறது, அதையும் ஒரு சட்ட ரீதியாக மிரட்டி வாங்குறதுக்கு இது ஒரு வகி வலித்த யுக்தி தான் இந்த எலக்டோரல் பாண்ட் என்று எடுத்து சொல்லியிருக்கார். உச்சநீதிமன்ற தீர்ப்பை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் மீண்டும் சொல்கிறேன், சும்மா டீட்டெயிலை விட்டு விட்டா பத்தாது.
சார், சிஏஏ வந்து அன்வான்ட் லா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு 4 டேஸ் முன்னாடி ட்வீட் போட்டிருக்கீங்க. இன்கேஸ் நெக்ஸ்ட் கவர்மெண்ட் வந்து காங்கிரஸ் இம்ப்ளிமெண்ட் ஆகுது சிஏ வந்து
நிச்சயமாக அதை வந்து நாங்கள் வாபஸ் பெறுவோம். சிஏ கொண்டு வந்ததற்கு ஒரே ஒரு காரணம் தான், அவர்கள் என்ன நோக்கத்தில் கொண்டு வருகிறார்கள்? இந்தியாவில் அண்டை நாடுகளில் இருந்து இங்கே அகதிகள் வந்தார்கள் என்றால் அவர்களுக்கு இந்தியா குடியுரிமை தர வேண்டும் என்று கூறுகிறார்கள். மேலோட்டமாக பார்க்கும்போது பெரிய மனசு, நம்ம ஊருக்கு யாராவது அகதியாக வந்தால் அவங்களுக்கு வந்து குடியுரிமை தரணும். அதில் ஒன்று. ஆனால் உள்ள ஒரு உக்கி போடுறாங்க. என்ன சொல்கிறாங்க? இஸ்லாமிய சமுதாயத்தை சாராதவர்களாக இருக்க வேண்டும். எப்படி அகதின்னு வரும்பொழுது அகதி அகதியாக தான் பார்க்கணும் ஒழிய அவர்களை மத ரீதியாக பிரித்து பார்க்கும் சட்டத்தை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நிச்சயமாக எங்களுடைய கூட்டணி ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த சட்டத்தை நாங்கள் கண்டிப்பாக வாபஸ் பெறுவோம்.
அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சமன் அனுப்பிச்சிருக்காங்க திரும்ப. அதனுடைய தொடர் நடவடிக்கைகள்.
தேர்தல் நெருங்க நெருங்க எதிர்கட்சி தலைவர்கள் மீது அவர்கள் இந்த நடவடிக்கை எடுப்பார். நேற்று கூட பார்த்தீங்கன்னாக்க ஒரு முன்னாள் முதல்வருடைய மகளை வந்து கைது செய்திருக்கிறார்கள். 2 வருஷமா சமன் அனுப்பிச்சு அவங்க 2 வருஷமா போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், இந்த அமலாக்கத்துறை என்பது முழுக்க முழுக்க பாஜகவுடைய கைகூலியாக செயல்படுகின்ற நிறுவனம். அதற்கு வந்து இந்த மாதிரி கேஸுக்கெல்லாம் டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ்ல தான் அவங்க வந்து இந்த கேஸே நடத்துறாங்க. அரெஸ்ட் தேவையே கிடையாது. சும்மா எதிர்கட்சியை அச்சுறுத்துவதற்காக தொலைக்காட்சியிலே ஒரு பரபரப்பான செய்தியை உண்டாக்குவதற்காக தான் செய்யறேன். ஒரு சிட்டிங் முதலமைச்சரை அவர்களுக்கு என்ன என்ன வேணாலும் செய்வதற்கு நான் இந்த இன்னைக்கு இருக்கு. ஆனால் இது நீதித்துறை தான் இதை தடுக்க வேண்டும். அது தடுக்காமல் இருக்கிறார்கள் என்பதுதான் எனக்கு வருத்தம்.